திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? ஏ செங்காந்தள் ஆம்பல், பி அனிச்சம் குவளை, சி செருவிலை கருவிலை, டி ஆவிரை வேரல். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி அனிச்சம் குவளை. திருக்குறளை லாட்டின் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? A Parimelazhagar, B Manakkudavar, C Veeramamunivar, D G U Pope. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி வீரமாமுனிவர். திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? ஏ ஐந்து குறளில், பி ஆறு குறளில், சி ஏழு குறளில், டி ஒரு குறளில். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி ஒரு குறளில். திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எவை? ஏ தமிழ் மற்றும் உயிர், பி உயிர் மற்றும் கடவுள், சி தமிழ் மற்றும் கடவுள், டி உயிர் மற்றும் அதற்கு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி தமிழ் மற்றும் கடவுள். திருக்குறளில் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? ஏ நூற்றி பதினோரு அதிகாரங்கள், பி நூற்றி இருபத்தி இரண்டு அதிகாரங்கள், சி நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், டி நூற்றி நாற்பத்தி நாலு அதிகாரங்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள்.